நம்ம தல தோனி களத்திலேயே ஒரு வீரரை பாராட்டுறாரே, எம்ஐயை சேர்ந்து இருபத்தி நாலே வயதாக கூடிய விக்னேஷ் புதூர் யாருப்பான்னு பலரும் இப்போ தேடுதல் வேட்டையில இறங்கியிருக்காங்க. கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த இவரு கேரள மாநிலத்தோட அண்டர் ஃபோர்டீன், அண்டர் நைன்டீன் மாதிரியான எந்த பிரிவுலையுமே ஆடவே இல்லை. கேரள கிரிக்கெட் லீக் டுவெண்ட்டில ஆலப்புழா ரிப்பீல்ஸ் அணிக்காக விளையாடி இருக்காங்க. ஒரு மூணு விக்கெட்டுகளை அதுல எடுத்திருக்காரு. மும்பை இந்தியன்ஸோட கவனத்தை ஈர்த்தது எப்படி தெரியுமா? இடது கை ரிஸ்ட் ஸ்பின்னரான விக்னேஷ் புதூர் தென்னாப்பிரிக்க டி டுவெண்ட்டி லீக் தொடர்ல எம்ஐ கேப்டவுன் அணிக்கு நெட் பவுலரா போயிருக்காரு. வலைப்பயிற்சியில அபாரமா பந்து வீசியதால தான் பதினெட்டாவது சீசனுக்கான ஏலத்துல முப்பது லட்சத்துக்கு வாங்கியிருக்காங்க. நேத்திய மேட்ச்ல நம்ம சிஎஸ்கேவுக்கு எதிராக அபாரமா பந்து வீசியிருக்காரு. கேப்டன் ருத்ராஜ், சிவம் துபே, தீபக்னு எல்லாருடைய விக்கெட்டுகளையும் அடுத்தடுத்து வீழ்த்தி பெரும் கவனத்தை ஈர்த்திருக்காரு. இதனை தொடர்ந்து யார் இவரு, எங்கிருந்து வந்தாரு, நம்ம கேப்டன் உட்பட எல்லாருமே இவரை பாராட்டிட்டு இருக்காங்களேன்னு இவரை பத்தின பேச்சுக்கள் தான் இப்போ. இவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.